ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்தங்கஞ்சி. எலும்பை வலுப்படுத்தும், ரொம்ப ஆரோக்கியமானது, உடம்பு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து வச்சு நம்ம ஒரு உளுந்தங்கஞ்சி செய்வோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சு 1/4 கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கலாம். அதை 2 ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதை ரெண்டும் கலந்து ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா பெயின் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சிக்குவோம். அப்போ ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். திருவுன தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். நான் 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு அதை நல்லா கலந்துக்கலாம். உளுந்து அரைச்சி வச்சுருக்கோமே அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கையில் அது கொதி வரும். கொதி வந்து நல்லா